எவ்வளோ கொடுமைகளை அனுபவிக்கணுமோ அவ்வளோ கொடுமைகளை அனுபவிச்சிருக்கேன் இந்த அனுபவம் தான் வந்து இந்த இடைத்தேர்தலில் வந்து என்னை போட்டியிட வச்சிருக்கு மக்களுக்கு வந்து நம்ம சேவை செய்யணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா ஒரு சாதாரண மக்களா இருக்கு யாருக்கும் சேவை செய்ய முடியாது மக்களுடைய அதிகாரம் இருந்தா நம்ம நிறைய மக்களுக்கு சேவை செய்யலாம் எங்களுடைய முழு நோக்கமே மக்களுக்கு சேவை செய்யலாம் நான் பட்ட இன்னல்களையும் துன் துன்பங்களையும் மக்கள் படக்கூடாது அப்படின்ற ஒரு முழு நோக்கத்தோடு இந்த இடத்தியில் போட்டியிட விக்கிரவாண்டி தொகுதியில மக்கள் முன்னாடி வந்து நிக்கிறேன் நிக்கிறேன் மக்களுக்கு தான் எனக்கு பெரும் ஆதரவு கொடுத்து எனக்கு ஒரு வாய்ப்பு தருமாறு உங்ககிட்ட வந்து ஒரு மடிப்பீச்சையா கேட்டு உங்க கண் முன்னாடி வந்து நிக்கிறேன் உங்களுக்கு சேவை செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க

ஏதாவது ஒரு பக்கம் வரவன் நான் எப்பயோ வந்துட்டேன் என்ன கேக்குற நீ

டேய் வர்ச்சுடா வர்ச்சுடா இல்ல இல்ல ஓகே அங்க ஏறிக்கிறி டேய் சீமா